சாந்தன் ஈழத்தின் கலை சிகரம். எமை விட்டு இன்று பிரிந்து விட்டாலும் இவரின் கலை படைப்புகள் என்றும் இவரின் நினைவுகளை தாங்கி நிற்கும். ஈழத்தில் வாழ்ந்த கலைஞர்களோடு ஒன்றிணைந்து வளரும் கலைஞர்களுக்கு வழிவிட்டு இனிமேல் வர இருக்கும் கலைஞர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கப் போவது ஈழத்தின் இசைக்கு சரித்திர கலைஞன் சாந்தனே. சாந்தன் என்ற ஈழத்தின் கலை பொக்கிசம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஒரு மாலை பொழுதில் இரணைமடு மயானத்தில் இவன் உடல் தீயோடு சங்கமமாகி போனது. எம்மவர்கள் கடந்த காலங்களில் இவனுக்காக பொது வெளியில் இணையதளங்களிலும் மருத்துவத்திற்காக பணம் கோரப்பட்டது. பணமும் சேர்ந்தது, சிகிச்சையும் முடிந்தது.
அதற்காக நீங்கள் அனைவரும் முன்னின்று என்னுடைய உயிர் காப்பதற்காக நீங்கள் அனைவரும் சகல உதவியும் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் செய்த உதவியை நான் என்றுமே மறக்க முடியாது.
ஆனால் எமையெல்லாம் ஆளா துயரில் ஆழ்த்திவிட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அன்று பிற்பகல் எம்மை விட்டு பிரிந்து விட்டார். புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் விவேகானந்தர் நகர் கிளிநொச்சியை வசிப்பிடமாகவும் கொண்ட ஈழத்தின் அமுத குரலோன் சாந்தன் அவர்கள் ஈழத்தில் புகழ் பூத்த உணர்ச்சி பாடகரான சாந்தன் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் பல முறை கௌரவிக்கப்பட்டார்.
வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை கிண்ணத்திலே வளர்த்தோம். கண்ணுக்குள்ளே வைத்து கா
ஈழத்தில் வெளிவந்த இருவட்டுக்களில் அதிகமான தமிழ் தேசிய புரட்சி பாடல்களை பாடியவர் என்ற பெருமையை பெற்றவர்.
இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண்.
மிகவும் சிறந்த பாடகர்களில் ஒருவரான எஸ் ஜி சாந்தன் நாடக கலைஞராகவும் தனது பெயரை நிலைநாட்டியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை இவர்தான் பிரபல நட்சத்திரமாக விளங்கியவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொழும்பு கதிரேசன் வீதியில் கதிரேசன் ஆலயத்தில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியொன்றை பார்வையிடச் சென்ற போதே அங்கு இவருக்கு பாடும் வாய்ப்பு கிடைத்தது. இது இவரது முதல் மேடை அனுபவமாகவும் அமைந்தது. அதன் பின்னர் இவர் வீதிகளில் செல்லும் போது இவரை அழைத்து, தம்பி அந்த மருதமலை பாடலை பாடு என்று அவரது ரசிகர்கள் கேட்கத் தொடங்கிவிட்டார்கள். அதன் பின்னர் அந்த தெருவுக்கு வரும் முகத்தார் வீட்டு ஜேசு ரட்னம் என்பவர் இவரை இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்துக்கு அழைத்துச் சென்று சிறுவர் மலரில் பாட வைத்தார். அதிலிருந்து வானொலி நிகழ்ச்சியில் நாடகத்திலும் நடிக்க ஆரம்பித்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கிளிநொச்சிக்கு இடம்பெயர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கண்ணன் இசைக்குழுவுடன் இணைந்து பாட ஆரம்பித்தார். அந்த இசைக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கலைக்கப்பட்டதன் பின்னர் தனது பெயரிலேயே சாந்தன் இசைக்குழு என்ற பெயரில் இசைக்குழுவை ஆரம்பித்து அதன் மூலம் மக்கள் மத்தியில் நீங்காத இடம் பிடித்தார்.
என் நிழல் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு.
அதன் பின்னர் இந்திய சினிமா ஈழ மண்ணை ஆக்கிரமிக்காத வேளையில் ஈழக் கலைஞர்களால் தெரு நாடகங்கள், மேடை நாடகங்கள் அரங்கேற்றப்பட்டது. அன்றைய எம் மூதாதையர்கள் இந்த கலைகளுடன் தான் பொழுதை போக்கினார்கள். பண்டிகைகள், நிகழ்வுகள், கோயில் திருவிழாக்கள் என்று எம் முன்னோர்கள் இயல், இசை, நாடகம் போன்றவற்றில் பாண்டித்தியம் பெற்று வாழ்ந்தார்கள். அந்த காலத்தில் அன்றைய மேடை நாடகங்களாக காங்கேஸ்வரா நாடகத்தில் முதல் முதலாக சாந்தன் கலைஞன் என்ற முத்திரையை பதித்தார். தொடர்ந்து ஈழ மண்ணில் மேடைகளில் அரங்கேற்றப்பட்ட நாடகங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனங்களில் இடம் பிடித்து கொண்டார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திற்கு சிறுவர் நிகழ்ச்சிக்காக சென்ற சாந்தன் ஒரு மணி கொருமணி என்ற சீர்காழி கோவிந்தராஜனின் பக்தி பாடலை பாடி கலையகத்தில் இருந்த கலைஞர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுக்கொண்டார்.
ஒரு மணி ஒரு மணி எது எது ஒளிந்திட ஓங்கார ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட.
அன்றைய காலத்தில் இந்தியாவிலிருந்து வெளிவரும் சினிமா பக்தி பாடல்களை அப்படியே என்று சொல்வதை விட அதைவிட சிறப்பாக பாடுவார். அவருக்கான ரசிகர் பட்டாளம் கூடவே தனக்கென ஒரு இசைக்குழுவை வடிவமைத்துக் கொண்டார். ஈழ மண்ணில் சாந்தன் இசைக்குழு பயணிக்காத இடங்களே இல்லை. எந்த சங்கீதமும் முறையாக கற்காமல் கேள்வி ஞானத்தால் மட்டும் சாதிக்க முடியும் என்ற ஈழத்தின் இசைத்துறையில் சாந்தனுக்கு நிகர் சாந்தனே. வடகிழக்கில் ஈழ விடுதலை போராட்டம் தீவிரம் பெற்ற காலத்தில் தமிழீழ தேசிய பாடல்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டு வெளிவந்தன.
வீசும் காற்றே தூது செல்லு, தமிழ்நாட்டில் எழுந்தொரு சேதி சொல்லு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் தமிழ் தேசிய எழுச்சி பாடல்கள் ஈழத்தில் உருவாகிய போது வெளிவந்த ஒளிநாடாவில் இந்த மண் எங்களின் சொந்த மண் என்ற பாடலை பாடி ஈழ மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்டார்.
இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறியார் வந்தவன். நீர்வளம் உண்டு நிலவளம் உண்டு நிம்மதி ஒன்றுதான் இல்லை. எனினும் இந்த மண் எங்களின் சொந்த மண், எனினும் இந்த மண் எங்களின் சொந்த மண்.
இந்த பாடல்தான் தமிழ் தேசியத்தின் மீதான புரிதலையும் ஈழத்தை தாண்டி உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களையும் தமிழ் தேசியத்தின் பால் ஈர்த்தது.
இந்த மண் எங்களின் சொந்த மண்,
தமிழீழத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வெளிவந்த போர் எழுச்சி இரு வட்டுக்களில் சாந்தன் பாடிய பாடல்கள் தனிச்சிறப்பை பெற்றது. தமிழ் தேசியத்திற்காக அன்று இவர் பாடிய பாடல்கள் இன்றும் உலகப் பரப்பில் சிதறி கிடக்கும் தமிழ் மக்கள் மனங்களில் இன்றும் நீங்காத இடம் பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழீழத்தில் இருந்து தமிழீழ இசைக்குழு ஐரோப்பா நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது தாயகத்தின் வீரத்தையும் ஈகத்தையும் புலம்பெயர் தமிழ் மக்கள் மனங்களில் விதைத்தவர்களில் சாந்தனின் பங்கு அளப்பெரியது.
அன்று ஆழக்கடல் எங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. ஆழக்கடல் எங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. தமிழீழ கடல் எங்கும் எங்கள் கரிகால் ஏறி நடக்கின்றான் என்று.
சாந்தன் தமிழீழத்துக்கான தனிநாட்டு போராட்டத்தில் தான் கலைப்பயணத்தையும் கடந்து தனது மூத்த மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை போராட்டத்தில் போர் முனையில் வீரச்சாவை தழுவிக்கொண்டார். இரண்டாவது மகன் இசையரசன் சாந்தனை போன்றே மிகச்சிறந்த இசைக்கலைஞனாக வளர்ந்து வந்தான்.
கண்மூடி தூங்கும் எந்தன் தோழா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா. கண்மூடி தூங்கும் எந்தன் தோழா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா. காலார நடந்து செல்வோம் தெருவில், தோளோடு இல்லை எந்த அருகில், நீ தோளோடு இல்லை எந்த அருகில். அரும்பு மீசை சிரிப்பை காண எந்த கிளிகள் தேடுது.
ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி போரில் புதுக்குடியிருப்பு பகுதியில் வீரச்சாவை தழுவிக்கொண்டார். இப்படி தமிழரின் தனிநாட்டுக்கான போரில் தன் இரு பிள்ளைகளையும் விதைத்தவர்தான் இந்த வீரக்கலைஞன் சாந்தன்.
எந்த நாட்டிலுமே இடம்பெற்றிருக்காத ஒரு கொடுங்கோன்மை அரசு இந்த நாட்டிலே நடைபெறுகிறது. ஒரு மணல் மேட்டிலே வந்து நாலு லட்சம் சனங்கள் வந்து இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் தரப்பால கீழையும் தரப்பால் இல்லாமையும் வந்து வந்து குடியிருக்கிறோம். ஒரு பச்சை செடியை உற்பத்தி செய்ய முடியாத ஒரு நிலத்தில் வந்திருக்கிறோம்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி போர் முடிந்ததும் ஓமந்தை சோதனை சாவடியில் வைத்து சாந்தனையும் அவருடைய மூன்றாவது மகன் கோகுலனையும் இராணுவம் கைது செய்து தடுத்து வைத்து புனர்வாழ்வு அளித்து பின்னர்தான் விடுதலை செய்தது இலங்கை அரசாங்கம். இப்படி ஈழத்துக்காக இவன் செய்த தியாகங்கள் ஏராளம். ஈழத்தில் உள்ள பல கோயில்களில் சாந்தன் பாடிய பாடல்கள் தான் இன்றும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றன.
பெட்டிக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். பெட்டிக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். திக்கெட்டும் அருளாட்சி புரிகின்றவர், திக்கெட்டும் அருளாட்சி புரிகின்றவர் தோன்றீஸ்வரராய் தெரிகின்றவர் தான் தோன்றீஸ்வரராய் தெரிகின்றவர்.
சாந்தன் ஈழத்தின் கலை சிகரம். எமை விட்டு இன்று பிரிந்து விட்டாலும் இவரின் கலை படைப்புகள் என்றும் இவரின் நினைவுகளை தாங்கி நிற்கும். ஈழத்தில் வாழ்ந்த கலைஞர்களோடு ஒன்றிணைந்து வளரும் கலைஞர்களுக்கு வழிவிட்டு இனிமேல் வர இருக்கும் கலைஞர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கப் போவது ஈழத்தின் இசைக்கு சரித்திர கலைஞன் சாந்தனே.
வருவாயோ வருவாயோ சாந்தனண்ணா.
இந்த மண்ணிலே வாழுகின்ற எமது மக்கள் இன்றைய காலகட்டத்திலே இந்த கலைஞனுக்கு கொடுத்திருக்கின்ற மரியாதையை இட்டு நான் தலைவணங்குகின்றேன். எந்த கலைஞனுக்கும் எந்த இடத்திலும் சிறப்புண்டு என்பதை இங்கே குழுமி இருக்கின்ற மக்கள் உணர்த்தி விட்டார்கள். நன்றி கூறி இந்த மரணத்திலே துயர் கொண்டிருக்கின்ற அனைவரோடும் துயரினை பகிர்ந்து கொண்டு அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்று மகாகவி பாரதி பல புரட்சி கவிதைகள் பாடல்கள் ஊடாக சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டது போல் இங்கே இருக்கக்கூடிய மாமனிதர் மகான் எஸ் ஜி சாந்தன் இந்த ஈழத்தில் இருக்கக்கூடிய ஈழப் போராட்டத்திலே தனது புரட்சியின் மூலம் தனது பதிவினை செய்திருக்கின்றார். அவர் இங்கே இருக்கக்கூடிய இந்த அனைத்து மக்களினது மனங்களிலுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
எல்லா கோயில்களையும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல விடயங்கள், நான் சொல்றேன் ஈழத்து பாடல்களுக்கு முன்னர் சாந்தண்ணாவுடைய நடவடிக்கைகளில் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து அதை ஒரு கருப்பொருளாக பாவித்து பல நாடகங்களை இங்கே மேடையேற்றி நடித்ததிலே மிகப்பெரிய ஒரு நடிகரும் கூட.
சட்டத்தரணி அவர்கள் என்னை சொன்னார், இவர்தான் சவுந்தரராஜன், உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு பக்கத்தில் இருந்து நான் கதைக்கிற பொழுது அவர் எனக்கு சொன்னார், என்னை போல உங்கள நாட்டிலும் ஒருவர் இருக்கிறாரே என்று. அவ்வளவு தூரம் டி எம் சவுந்தரராஜன் அவர்களால் கூட நேசிக்கப்பட்ட ஒருவர் தான் அண்ணன் சாந்தன் அவர்கள். அவ்வாறான ஒரு நல்ல கலைஞன், பாடகன், நாடக ஆசிரியரை நாங்கள் இழந்திருக்கிறோம். இந்த இழப்பு எங்களுக்கு நிலையானதல்ல. அது வரலாறு ஒரு புதிய அடையாளங்களை தரும், அத்தியாயங்களை தரும். அந்த வரலாற்றின் நாயகன் மீளா துயிலில் இருந்தாலும் கூட அவனுடைய வாழ்வு எங்களோடு கலந்திருக்கும் என்று கூறி நான் இறைவனுடைய ஆசியை அந்த ஆத்மாவுக்காக வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றிகள்.
மரணம் நிலையானது, இடைநடுவில் பயணம் முடிவானது. ஜனனம் மரணம் நிலையானது, இடைநடுவில் பயணம் முடிவானது. இசை பாடும் கோயிலோ துயிலுதம்மா, எங்கள் சாந்தனெனும் சிகரம் சரிந்ததம்மா. இசை பாடும் கோயிலோ துயிலுதம்மா, எங்கள் சாந்தனெனும் சிகரம் சரிந்ததம்மா. ஜனனம் மரணம் நிலையானது, இடைநடுவில் பயணம் முடிவானது. ஓ. காடும் நதியும்
சாந்தன் ஈழத்தின் கலை சிகரம். எமை விட்டு இன்று பிரிந்து விட்டாலும் இவரின் கலை படைப்புகள் என்றும் இவரின் நினைவுகளை தாங்கி நிற்கும். ஈழத்தில் வாழ்ந்த கலைஞர்களோடு ஒன்றிணைந்து வளரும் கலைஞர்களுக்கு வழிவிட்டு இனிமேல் வர இருக்கும் கலைஞர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கப் போவது ஈழத்தின் இசைக்கு சரித்திர கலைஞன் சாந்தனே. சாந்தன் என்ற இசைக்கலைஞன் நீண்ட காலம் ஈழ மண்ணிலும் புலம்பெயர் தேசங்களிலும் இசை பயணத்தில் பயணித்ததால் தமிழ் சமூகம் எல்லோரிடமும் பரிச்சயமானதால் அவருடைய இறப்பு ஊடகத்திலும் இணையத்திலும் பேசப்பட்டது. அத்துடன் தமிழ் மக்கள் நிலத்திலும் புலத்திலும் இரங்கல் நிகழ்வுகள் சிறப்பாக நடத்தியும் முடித்துள்ளார்கள்.
விடுதலை வேட்கையோடு கூடியிருக்கின்ற வீர திருமக்களுக்கு வணக்கம்.
இத்தோடு இந்த பணியை எல்லோரும் முடித்து கொள்ளாமல் ஈழ போராட்டத்தோடு ஒன்றிணைந்து பயணித்த பலர் இன்றும் சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது கலைஞர்களாகவும் படைப்பாளிகளாகவும் புரட்சியாளர்களாகவும் நாட்டு பற்றுள்ளவர்களாகவும் மாமனிதர்களாகவும் மாவீரர்களை பெற்றெடுத்தவர்களாகவும் மாவீரர்களின் குடும்பங்களாகவும் போராளிகளாகவும் போர் வடுக்களை சுமந்தவர்களாகவும் விதவைகளாகவும் அனாதைகள் என்று ஏராளமானவர்கள் எம்மோடு உள்ளார்கள். உயிர் போன பின்னர் கூடி இரங்கல் தெரிவிப்பதை செய்யுங்கள். ஆனால் உயிரோடு இருக்கும் போதே ஏதாவது ஒன்றை செய்ய முயற்சியுங்கள்.
கைதொழவம் துள்ளோம் கண்டிரப்பி மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய் திறப்பி. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை.